வணக்கம். பார்வதி தேவியரோட முப்பத்தி ரெண்டு தோழியர்கள் வந்து போன வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். சிவனை மோகிச்சதால் அவங்களுக்கு பார்வதி தேவி வந்து சாபம் கொடுத்து அவங்க வந்து இந்திரனுடைய சிம்மாசனத்தில் வந்து பதுமைகளாக இருந்து இந்திரன் அந்த சிம்மாசனத்தை வந்து விக்ரமாதித்தனுக்கு கொடுத்து விக்ரமாதித்தன் அவன் காலத்துக்கு அப்புறம் அதை வந்து பூமியில் புதைச்சான்னு சொல்லியிருக்கேன். இப்போ பூமியில் அந்த ஆசனம் இருக்குதுங்க. இந்திரனோட சிம்மாசனம் பூமி உள்ளே இருக்குது. என்ன ஆச்சு, தர்மாபுரம்ன்ற இடத்துல வந்து போஜராஜன்னு ஒரு மன்னன், அவன் என்ன பண்ணான், காட்டுக்கு வேட்டையாட வந்தாங்க. காட்டுக்கு வேட்டையாட வரும்போது என்ன ஆச்சு, பசி வந்துடுச்சு எல்லாருக்கும், ராஜாவுக்கு மற்றவங்களுக்கு எல்லாம். என்ன பண்ணாங்க, அங்கே வரும்போது பார்த்தா வெள்ளரி பிஞ்சு, சோளம், கதிர் எல்லாம் இருந்தது அங்கே. அதை பார்த்த உடனே பட்டாலியன் சீஃப் பட்டாலியன் சொல்கிறார், மேலே ஒருத்தன் காவல் காத்துன்னு இருக்கான், அவங்கிட்ட ஏம்பா எங்களுக்கெல்லாம் பசிக்குது, இதை சாப்பிட்லாமா? நல்லா சாப்பிடுங்க அப்படின்னா. உடனே என்ன பண்ணாங்க, எல்லாம் எடுத்து சாப்பிடும்போது கீழே இறங்கி வந்து, ஐயோ சாப்பிட்றீங்களா, என் பொருள் என் பொருள் வீணாக போகுது அப்படின்னா. உடனே ராஜா வந்து இது என்னடா சிக்கல்னு பார்க்கும்போது சொல்கிறான் ராஜா, நான் வந்து ராஜா ரொம்ப கெட்டிக்காரன், இது எவ்வளோ எடுத்தாங்களோ அதுக்கு பூரா நான் உனக்கு ரூபா கொடுத்துட்றேன், அது இல்லாமல் இந்த நிலத்தையும் நான் கிரயமாக வாங்கிக்கிறேன், இது அரச கட்டளை அப்படின்னா. உடனே அவன் எல்லாத்தையும் எழுதி கொடுத்தான். கூப்பிட்டான் பெட்டாலியனை, டேய் இது உள்ள தோண்டுங்கடா அப்படின்னா. ஏன்னா பரணையில் இருக்கும்போது ஒரு பேச்சு, இறங்கி வந்து ஒரு பேச்சு பேசவே, அது கீழே தோண்டின உடனே அழகான சிம்மாசனங்க. அந்த சிம்மாசனத்தை பா மனசு பார்த்த உடனே வாடா எடுத்துன்னு வாடான்னு சொல்லிட்டு நேர அவனுடைய அரண்மனைக்கு எடுத்துன்னு போய் சிம்மாசனத்தை வந்து நல்லா அலங்காரம் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சுட்டு அமைச்சர்கள் சொல்ல என்ன பண்ணார், யாகங்கள் பண்ணி தன்னை வந்து சரி பண்ணிக்கினான். அந்த சீட்டில் உக்காடுறதுக்கு தன்னை சரி யாகம் யக்ஞம் எல்லாம் சரி சரி பண்ணிட்டு அன்னைக்கு அன்னைக்கு நல்ல திதி, அன்னைக்கு உக்காரணுன்ற நேரத்தில் அதில் ஏறி நிற்க ஏறுறாங்க. ஹஹான்னு ஒரு பதுமை சிரிச்சுது. கதையை அப்புறம் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.